Thanks to ECR TV for interview கேட்டிருந்தீங்க. என் பேர் Chandru. நான் வந்து சென்னையில் குரோம்பேட்டில் கடை வச்சுருக்கேன், கேசி கஸ்டம்ஸ்னு பெயிண்ட் ஷாப்பு. அந்த பெயிண்ட் ஷாப்பில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த மாதிரி பைக்ஸ்க்குலாம் வந்து ஆட்டோமொபைல் பெயிண்டிங், யூஸ்வலாக செவரில் பெயிண்ட் அடிக்கிறது பார்த்துருப்பீங்க, நோட் புக்கில் அந்த மாதிரிலாம் பெயிண்டிங் பார்த்துருப்பீங்க. பட் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில் கார்லேயும் பைக்லேயும் இப்போ நிறைய விதமான பெயிண்டிங்ஸ் பண்ணுறாங்க. அதில் இந்தியாவில் நம்ம ஒன் ஆஃப் the best. நம்ம வந்து கிளாஸஸும் எடுக்கிறோம். இவங்களாம் முக்கால்வாசி என் ஸ்டூடெண்ட்ஸு. இந்த வண்டி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர் பர்த்டேக்கு வந்து கஸ்டம் ஏர்பிரஷ், இந்த ஏர்பிரஷ், இந்த சிறுத்தை எல்லாமே வந்து கையிலேயே சின்ன ஏர்பிரஷ் கன்னில் ஃப்ரீ ஹேண்டில் ஏர்பிரஷ் பண்ணி பெயிண்ட் பண்ணி கிளியர் கோட் பண்ணி நடுவில் தலைவர் ஃபோட்டோ, லெஃப்ட் சைடில் வந்து பெரியார் பெண் விடுதலை தீமில் பண்ணி, ரைட் சைடில் அம்பேத்கர் தீமில் பண்ணி, கார்ல் மார்க்ஸ் அப்புறம் வந்து மேத்தகு பிரபாகரன் அவருடைய தீமில் பண்ணியிருக்கோம். அது பக்கத்தில் இருக்க மற்ற வண்டிங்களுமே நான் இதுக்கு முன்னாடி பண்ண வண்டிங்க எல்லாமே சரி ஒரே வண்டியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் ஷோகேஸ் பண்ணலான்ட்டு தலைவரோட 63வது பர்த்டே ஃபங்க்ஷனில் இங்கே எடுத்து வந்து ஷோகேஸ் பண்ணியிருக்கேன். கேசி கஸ்டம்ஸ் நம்ம கடை பேர். பெயிண்டிங் நம்ம சொல்லியும் தரோம், நம்ம பண்ணுறது இல்லாமல். மற்றபடி வந்து இந்த பைக்ஸ்லாம் இது வந்து ஓல்டு 2 ஸ்ட்ரோக் வண்டி. இது வந்து 1999 மாடல். அதெல்லாம் நார்மல் யூஸ்வல் MT-15. அந்த சைடு இருக்கிறது RX 115ன்ட்டு. அது இந்தியாவிலேயே அந்த வண்டி கிடையாது. நம்ம வந்து இந்தோனேஷியாவிலேருந்து ஸ்பேர் எல்லாமே இம்போர்ட் பண்ணி அசம்பிள் பண்ணியிருக்கோம். 115ன்ற வண்டி. டிஸ்கிலேருந்து எல்லாமே இன்ஜின் கவர்ஸ் எல்லாமே டீட்டெயில்டாக இருக்கும் நம்ம பண்ணுற வண்டியில். டயர்ஸுமே எல்லாம் இம்போர்ட்டட். இந்த வண்டிங்கெலாம் வந்து யூஸ்வலாக நம்ம ரெடி பண்ணுற மாதிரி 20,000 30,000 அந்த மாதிரி பட்ஜெட் கிடையாது. எல்லாமே 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி செலவாகும். அந்த RX 115ன்ற வண்டி வந்து கஸ்டமருக்கு பண்ணது 3.2 lakhs ஆச்சு, வெறும் செலவு மட்டுமே. இதில் இருக்க சஸ்பென்ஷனு, இன்ஜின் கவர்ஸு, எக்ஸாஸ்ட்டு எல்லாமே தாய்லாந்து, இந்தோனேஷியா, மலேசியா இந்த மாதிரி ஊர்லேருந்து வர வச்சது. ஸ்டேரிங் டேம்பர்லேருந்து ஒயரிங்கு அதுவுமே ஏர்பிரஷ், எதுவுமே ஸ்டிக்கரே கிடையாது. இதில் ஸ்டிக்கர் இல்லாமல் நம்ம வந்து ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு புதுவிதமான இனோவேட்டிவான முயற்சி தலைவர் பர்த்டேக்கு எடுத்திருக்கோம். கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். தலைவர் வந்து சைன் போடுவார்னு ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வருவார்னு நினைக்கிறேன். கிட்ட வந்துட்டார், ஏர்போர்ட்டில் இறங்கிட்டாருனாங்க. வந்ததுக்கப்புறம் சைன் போட்டுருவார். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி ஒருத்தர் பக்ரி ரோஸ்ன்ட்டு இங்கே தான் இருக்கார். இவர் தீமில் வந்து பண்ணியிருக்கோம். அவர் மூஞ்செல்லாம் வரைஞ்சி. Okay, thanks ECR TV.